வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க இருக்கோம். அரசு ஊழியர்கள் மற்றும் 4000 ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை குறித்தும் முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கலாங்க. ஸோ முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தற்சமயம் அரசு ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டால், ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட கூட்டங்கள் எல்லாமே போராட்டத்தில் ஈடுபட்டால் அதை உடனடியாக கைவிட வேண்டும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டிருக்காரு. முதல்வர் அழைத்து பேச வேண்டும் என்று ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகளும் சொல்லியிருக்காங்க. ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டால் உங்களுக்கு உடனடியாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைமைச் செயலக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. பிப்ரவரி 15ஆம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் அவர்கள் விதிமுறைகள் அடிப்படையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தலைமை செயலக செயலாளர் சிவதாஸ் மீனா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர்கள் கண்டிப்பாக போராடியே தீர்வோம் அப்படின்ட்டு ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட தொடங்கிட்டாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இது மட்டுமே இல்லை, இந்த 400 டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது சார் பணி நியமனங்களை வழங்கப்படும்? இந்த ஒரு முக்கிய தீர்ப்புக்காக தான் இவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். 400 ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை வழங்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற ஒரு தீர்ப்பு இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி இன்று மாலை கண்டிப்பாக வெளியிட போகிறாங்க. அதில் குறிப்பாக 400 ஆசிரியர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. UGTRB மற்றும் BRT 2024 உடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகப்படும்? இந்த கேள்விகளுக்கு யாரிடமும் சரியான பதில் இல்லை. ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் மற்றும் கட் ஆஃப் முறைகளை முறைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. 80 மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும், இவர்களுக்கு கண்டிப்பாக பணி கிடைக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. மேலும் அவர்களுடைய வெயிட்டேஜ் மதிப்பெண்களும் கணக்கிடப்பட்டு வருகிறதுங்க. டென்டேட்டிவான ஆன்சர் கீஸை இன்னும் சில தினங்களை நாம் எதிர்பார்க்கலாம். டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.